பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தை 34 மற்றும் 35. என் வாயிற்படியில் நாள்தோறும் விழிப்புள்ளோராய் நின்று என் கதவு நிலை அருகில் காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கின்றோர் நற்பேறு பெற்றோர். என்னை தேடி அடைவோர் நல்வாழ்வை நாடைவர். ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான பொன்னான நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வழிநடத்துவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். இரவு நேரத்திலே எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை காண செய்து கழுகை போல் பறந்து செல்ல புதிய ஆற்றலை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே செல்வங்களையும் மேன்மையும் அழியா பொருள்களையும் கொடுத்திருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். உம்மோடு இணைந்து இருக்க உமது வார்த்தைகளை அனு தினமும் எங்களுக்கு கொடுத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. உமது வார்த்தைகள் எப்பொழுதும் நேர்மையானதாக இருக்கின்றன, நேர்மையானதாக செயலாற்றுகின்றன. அவற்றிலே உருட்டும் புரட்டும் இல்லாதபடி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றன. இந்த நாளிலும் கடவுளே, உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் வெறும் கையோடு சென்று விடாதபடி முன் மதியோராய் இருந்து விவேகம் உள்ளவராய் இருந்து ஆண்டவரே, நாங்கள் உள் உணர்வின் வழியாக உமது ஆற்றலை பெற்று அந்த ஆற்றலின் படி இந்த நாளில் நடக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு இந்த நாட்களை கொடுத்திருக்கின்றீர், உபவாச நாட்களை கொடுத்திருக்கின்றீர், உயிரோட்டம் உள்ள உமது இறை வார்த்தைகளை தந்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அணு தினமும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர். நற்பயிற்சியும் ஞானத்தையும் எங்களுக்கு தருகின்றீர். நீர் எங்களை ஒரு நாளும் புறக்கணிப்பது இல்லை. ஆனால் எங்களுடைய தீமையின் எண்ணங்களும் எங்களுடைய தீமையான செயல்களும் எங்களுடைய நடத்தைகளும் ஆண்டவரே வாழ்க்கையை அருவருக்கின்றன. நற்பயிற்சியில் ஈடுபடாதபடி அணு தினமும் பாவத்தில் விழுந்து நீர் கொடுத்த மேன்மையையும் அழகையும் இழந்து போய் இருக்கின்றோம். பூரண அழகுள்ளவராய் இருந்த நீர் எங்களுக்காக உமது அழகையெல்லாம் இழந்தீரே அப்பா. ஆண்டவருடைய திரு முன்னிலே நீர் அழகான தளிர்த்த இளம் தளிரை போல் நீர் வளர்ந்தீரே. எங்களுடைய பாவங்களின் நிமித்தம் ஆண்டவரே வறண்டு போன அந்த கல்வாரி சிலுவையை சுமந்து ஆண்டவரே, பாரமுள்ள சிலுவையை சுமந்து எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அவமானங்களையும் எங்களுடைய பாவங்களையும் நோய்களையும் குற்றங்களையும் குற்ற பழிகளையும் சுமந்து தீர்த்து புதியதொரு வாழ்க்கை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்களுடைய குடும்பத்தின் மீது ஊற்றப்படுவதாக. யாரோடெல்லாம் இணைந்து நாங்கள் பாவம் செய்தோமோ அவர்கள் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படவும். கனவுகள் வழியாக பாவம் செய்திருக்கின்றோம். அநேக முறை இரவு நேரத்திலே தூங்குவதற்கு முன்பாக நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்திலே அலைபேசியை வைத்துக் கொண்டு அதிலுள்ள படங்களையும் ஆண்டவரே தேவையில்லாத காரியங்களையும் பார்த்து கொண்டு எங்களுடைய உள்ளத்தையும் ஆன்மாவையும் கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். இகழ்வாரோடு சேர்ந்து மற்றவர்களை இகழ்ந்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, கேடு செய்கிறவர்களோடு சேர்ந்து அநேகருடைய வாழ்க்கையை நாங்கள் கெடுத்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் இந்த பூ உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே முழுவதும் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாய் வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் பெற்று நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையர்களை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அனாதையாய் கைவிடப்பட்டு இருக்கிறார்கள். கைம்பெண்கள் இந்த உலகத்தில் உண்டு தகப்பனே. எனக்கு எப்படி வாழ்க்கை இருக்கின்றது? நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும்? எனக்கு யார் இருக்கிறார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? நான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே என்னோடு கூட இருக்கக்கூடியவர்கள் யார் என்கின்ற எண்ணத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்களையும் நடத்தைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்திடுவீராக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது வாயிற்படியிலே அவர்கள் விழிப்புள்ளோராய் என்று அவர்கள் உமது வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாகவும் நீர் கொடுக்கக்கூடிய அந்த கருணையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் நீர் அவர்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. திருப்பாடல்கள் 77வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளே, உமது வழி தூய்மையானது, மாபெரும் நம் கடவுளுக்கு நிகரான இறைவன் யார் என்கின்ற வார்த்தையின்படி உமது தூய்மையான வழிகளிலே ஒவ்வொரு குடும்பத்தையும் நடத்திடுவீராக, ஒவ்வொரு கணவரையும் நடத்திடுவீராக, ஒவ்வொரு மனைவியும் நடத்திடுவீராக, குழந்தை செல்வங்களை நடத்திடுவீராக. முதிர்ந்த வயதிலே வீட்டில் இருக்கிறவர்களையும் அந்த தூய்மையான வழியிலே நடத்தி ஆண்டவரே உமக்கு ஏற்றவர்களாக மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
முற்காலங்களில் நீர் செய்த அந்த வியத்தகு செயல்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது இரக்கத்திற்காகவும் உமது அருளுக்காகவும் பலத்திற்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் உண்டு. அந்த குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயலையும் நடத்தையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களை இந்த நாளிலே புனிதப்படுத்தி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்து தீய வழியில் இருந்து நேர்மையான வழிக்கு அவர்களை திருப்பி அவர்களை உமது சமூகத்தில் கொண்டு வந்து உம்மை தேடக்கூடியவர்களாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 72வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் என்று. இதோ திக்கற்ற பிள்ளைகளாய் ஏழையான நெஞ்சத்தோடுமை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, வறியோர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, எங்களை விடுவிக்கக்கூடிய தெய்வமாய் நீர் கடந்து வருவீராக. ஏழைகளையும் கைம்பெண்களையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, வெட்கத்தோடும் மானக்கேடத்தோடும் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலை அடைந்து இதோ உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய அநேக தாய் தந்தையர்கள் உண்டு. எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. தீங்கு செய்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு இந்த நாளிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. நீர் அவர்களை மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இளமை பருவத்தில் செய்த பாவங்களை நினைவு கொள்ளாதபடி இளமை பருவம் முதலே உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உமது கட்டளைப்படி வாழக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா டுரலாமா ஹாலாபா ஷராபா துரலாமா நீலாமா கரபா ஷுரா. Thank you Jesus. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கின்றோம். வல்லவரே உம்மை துதிக்கின்றோம். நல்லவரே உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களை நீர் தொடுவீராக. மருத்துவர்கள் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. ஒவ்வொருவரையும் மீண்டும் தேற்றி நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு இறந்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய பங்கில் மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஒவ்வொருவருக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வாதங்களை நீர் பொழிந்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, அமலோற்ப அன்னையே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக அனுதினமும் பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது மகனுடைய கிருபையும் இரக்கமும் எங்களுடைய குடும்பத்தில் கடந்து வர வேண்டுமாய் எங்களுக்காக பரிந்து பேசுமாறு ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.